தேசிய பேரிடர்னு சொன்னா என்ன, எல்லாம் தானே ராஜா தானே மந்திரி. அந்த கட்சி திரும்பி திரும்பி தன்னை நிதி அமைச்சராக போடும். நம்ம கௌரவமாக மினிஸ்டர் மினிஸ்டர் வேர்ல்டு சுற்றி பார்க்கலாம். இதான் அந்த அம்மாவுடைய ஆசை. அந்த பதவி கொடுக்குற அந்த இந்திக்காரங்களுக்கு ஜால்ரா தட்டுறாங்க.
நம்ம வீடு வசந்தபவன் சைவ உணவிற்கு பெயர் பெற்ற பாரம்பரிய ஸ்தாபனம் ஆகும். தமிழ்நாட்டில் 17 கிளைகளுடன் உலகெங்கிலும் கிளைகளை கொண்டுள்ளது.
இந்த தமிழ்நாட்டில் பிறந்து வாழ்ந்த பொம்பளை அவங்க போய் இந்த மாதிரி பேசலாமா? தமிழ்நாடு மக்களுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி இருக்குது.
பட் அது பேரிடரா இடராங்கிறது முக்கியம் இல்லை, கொடுத்த பணத்தை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்களாங்கிறது முக்கியம்.
நீங்க ஒரு நிதி அமைச்சர்ல வரி பணம் சம்பாரிச்சிங்களா? எங்க தமிழ்நாட்டில் வரி வந்ததுல அந்த வரியிலேருந்து கொடுங்க.
டெஃபினட்டாக மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு அதிகமாக ஒதுக்கும்.
மாற்றான் தாய் பிள்ளையா பார்க்குறாங்க மத்திய அரசு, அதுமாரி தான் பார்க்குறாங்க. இதுமாரி ரொம்ப பாதிப்பாக இருக்கு.
அவங்க அந்த ஊருக்கு தான் செய்யறாங்க. ஒரு modi சார் அவங்க நாட்டுக்கு அவங்க ஊருக்கு தான் செய்யறாங்க.
குடிக்கிற டீ கூட ஜிஎஸ்டின்றான், அதை மட்டும் வாங்கிக்கிறாங்கல்ல. கொடுத்தானா பேரிடர் எவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு வந்து இவங்க ஓரம் வஞ்சனை செய்கிறாங்க.
வட மாநிலத்துக்கு பண்ணுற அளவுக்கு தென் மாநிலத்துக்கு அவங்க எப்பவுமே பண்ணது கிடையாது.
தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்று ஒன்றிய நிதித்துறை அமைச்சர் nirmala sitharaman கூறியிருப்பது பற்றியும், தமிழகத்திற்கு 450 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பது பற்றியும் மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
ஓட்டு கேட்க இந்த தமிழ்நாட்டுக்கிட்ட பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க வர உரிமை இருக்கும் போதோ எங்களுக்கு இந்த வெள்ள நிவாரணமாக அதை நீங்கள் தேசிய பேரிடராக அறிவித்து தான் ஆகணும். நாங்களும் தேசியத்தில் சேர்ந்து தான் இருக்கோம். நாங்கள் பெற்ற பிள்ளைங்களும் இராணுவத்தில் போய் சேர்ந்து நாட்டு மக்களை காப்பாற்ற போகிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போதோ ஏன் செய்ய மாட்றாங்க அவங்க? அதுக்காக சுனாமி நிலநடுக்கம் வரணுமா? இது எப்பவுமே பெய்யாத மழை அதிகபட்சமாக நிறைய சென்டிமீட்டர் அவ்வளோ சென்டிமீட்டர் பேஞ்சிருக்கும் போதோ அது யாராலையும், அதுவும் அந்த திருச்செந்தூர்லலாம் எல்லாரும் தலைக்கு மேலேயே வெள்ளம் போயிடுச்சு. அப்போ எப்படி அவங்கெல்லாம் எப்படி இன்னும் எவ்வளோ ஜனம் உயிர் போயிருக்குன்றதை கணக்கு எடுக்கிறதுக்கே அந்த ஊருக்கு போக முடியல. அந்த மாதிரி இருக்கும் போதோ தேசிய பேரிடர்னு சொன்னா என்ன, எல்லாம் தானே ராஜா தானே மந்திரியா? நாங்கள்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டால் தான் யாருமே பிரதமராகவும் உட்கார முடியும், முதல்வராகவும் உட்கார முடியும். அதுதான் அவங்க வந்து ஜி ஜி ஜின்னு சொல்கிறாங்க. ஹிந்தியில் போலோ ஆவோ அந்த மாதிரி அச்சா அந்த மாதிரி பேசுறதுனால அவங்க அங்கே போயிடுறாங்க. நாங்கள் ஐயா ஐயா ஐயான்னு கேட்குறது அவர் காதில், அவருக்கு தமிழ் தெரில, மலையாளம் தெரில, தெலுங்கு தெரியல, கன்னடம் தெரியல. அதனால இவங்களை கண்ணு தெரியல. தமிழ்காரங்க மற்றவங்களாம் வந்து மாற்றாந்தாய் குழந்தைகள், அவங்கெல்லாம் வந்து சும்மா சைட் பார்வை பார்த்தாரு. யாருமே இந்த காலத்தில் வந்து மக்களுக்காக கிடையாது, அவங்களுக்கு பதவி ஆசை. அந்த பதவி ஆசைக்கு அந்த பதவி கொடுக்குற அந்த அந்த இந்திக்காரனுங்களுக்கு ஜால்ரா தட்டுறாங்க. அந்த அந்த கட்சி திரும்பி திரும்பி தன்னை நிதி அமைச்சராக போடும். நம்ம கௌரவமாக மினிஸ்டர் மினிஸ்டர் வேர்ல்டு சுற்றி பார்க்கலாம். இதுதான் அந்த அம்மாவுடைய ஆசை.
அவங்க சொல்லியிருக்காங்கன்னா அவங்க ஒரு ரெஸ்பான்சிபிள் பொசிஷனில் இருக்காங்க. அவங்க எதையும் வெரிஃபை பண்ணாமல் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ இப்படி நான் சொல்கிறதுனால நான் ஏதோ அந்த கட்சியை சார்ந்தவன் நினைக்கக்கூடாது. There will be some point இருக்கும். பட் அது பேரிடரா இடராங்கிறது முக்கியம் இல்லை. கொடுத்த பணத்தை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்களாங்கிறது முக்கியம். மக்கள்கிட்ட சென்றடையலைங்கிறது முக்கியம். இதில் டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்குது. 4000 கோடி செலவு பண்ணிட்டோம் நாங்கள், அப்புறம் 42% தான் செலவு பண்ணியிருக்கோன்றாங்க. ஸோ இதுலேயே இவ்வளோ இது இடிபாடு இருக்குது. சரி, மொத்தத்தில் நீங்கள் மத்திய அரசும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒன்றிய அரசும் மாநில அரசும் அடிச்சுக்கிறத விட மக்களுக்கு அமிக்கபிளாக நல்லபடியாக செய்யுங்க. இந்த 450 கோடி ரூபா கொடுத்தது வந்து தப்போ ரைட்டோங்கிறது முக்கியம் கிடையாது. இது ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வெரிஃபிகேஷன் டீம் வருது, அவங்க அதை வந்து பார்க்க போகிறாங்க எல்லாமே. இப்போ நானே ஒரு கம்பெனி வச்சுருக்கேன் அப்படிங்கும்போது 5000 ரூபா ஒருத்தனுக்கு கொடுத்தேன் கேஷியர்கிட்டன்னு அந்த 5000 ரூபாய்க்கு என்ன செலவுங்கிறத பார்த்துட்டு தான் நான் அடுத்தது 10,000 ரூபா அவனுக்கு கொடுக்க முடியும்.
இப்போ ஒரே டைம்ல இவ்வளவும் பெஞ்சா சரி பேஞ்சிடுச்சு, அது மாநில பேரிடர் அறிவிச்சு ஏதாவது நிவாரணம் பண்ணலாம் இல்லையா? எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? அங்கே கொடுத்த மாதிரி நிதிங்க கொடுங்க. நீங்கள் ஒரு நிதி அமைச்சர்ல அங்கே கொடுத்தீங்கல்ல, கணக்கெடுத்து பாருங்க. இன்ஸ்டால்மெண்ட்டில் சொல்லாதீங்க, இன்ஸ்டால்மெண்ட் கணக்கே விட்டுருங்க. ஆட்சி கேட்டுக்கிறாங்களா, அது கொடுங்க. நீங்கள் ஏன் அவங்க கேட்டு 12,000 கோடின்னு கேட்டாக்கா நீங்கள் 450 கோடி தரேன், 1000 கோடி தரேன்னு சொல்கிறீங்க? ஏன் உங்கள் குழு வந்து பார்த்து கீழே பரிந்துரை பண்ணுறாங்களா, கொடுத்துட்டு போகலாம். அங்கே கொடுத்த மாதிரி கொடுக்கலாம். ஏன் தமிழ்நாட்டை ஆமாம் மக்களோட வரி பணத்தை வஞ்சிக்கிறீங்க?
அது மக்களோட வரி.
இது வரலையும் அந்த 6 மாதத்தில் 23,000 கோடி உங்களுக்கு வருமானமாக வந்துக்குது. இந்த அதுலேருந்து கொடுங்க. இங்கே சம்பாரிச்சிங்கள, வரி பணம் சம்பாரிச்சிங்கள, இங்கே தமிழ்நாட்டில் வரி வந்ததுல அந்த வரியிலேருந்து கொடுங்க. எக்ஸ்ட்ரா கொடுக்க போகிறீங்க. இங்கே நாங்கள் வரி கட்டுறோம்ல, அதை கணக்கு போட்டு பாருங்க. இந்த 6 மாதம் ஜிஎஸ்டியோட கட்டியிருப்போம். அதுலேருந்து வந்து பார்த்தா இப்போ 1% கூட இல்லையா அதில் இப்படி கொடுக்குற பணம்.
தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா இது வரலாறு காணாத வெள்ளமாக சொல்கிறாங்களே, கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷம், எவ்வளோ 200 வருஷமா 300 வருஷமா சொல்கிறாங்களே. மக்கள் எவ்வளோ வாழ்வாதாரம் ரொம்ப இழந்துருக்குறாங்க. மக்கள் ரொம்ப இதெல்லாம் 5000 6000 கூட பத்தாது இதெல்லாம் மக்களுக்கெல்லாம். இது கண்டிப்பாக மத்திய அரசு செய்யறது சரி கிடையாது. நாங்கள் என்ன இந்தியாவிலேருந்து வெளியிலயா இருக்கிறோம், பாகிஸ்தான்லையா இருக்கிறோம்? இந்தியாவில தான் இருக்கிறோம். பாரத மாதான்றது எங்களுதும், ஓகேவா? தமிழ்நாடு பாரத மாதால இருக்குது. அப்படின்னும் போது டெஃபினட்டாக இது இந்தியாவோட ஒரு பங்கு, ஒரு ஒரு செப்பரேட் குரூப் தானே தமிழ்நாடு. எல்லா மாநிலம் தனியாக கரெக்டாக தான் பார்க்கணும். இதை பேரிடர் அறிவிக்கணும். மாநில அரசும் சரி, கார்பரேஷனும் சரி, they have done their part correctly. நம்ம தப்பே சொல்லக்கூடாது சார், யாரையும் குறை சொல்லக்கூடாது. டெஃபினட்டாக மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு அதிகமாக ஒதுக்கணும். சில பேர் செய்கிற தப்புனால வந்து மக்கள் வந்து அடிமட்டத்தில் மக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது. என்னை பொறுத்தவரை அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இது கரெக்டாக போய் சேரணும். அது மத்திய அரசுடைய பார்ட்டிசிபேட்டும் இருக்காது. தமிழ்நாடை வந்து தனி இதுவாக பார்க்கக்கூடாது.
மாற்றான் தாய் பிள்ளையா பார்க்குறாங்க மத்திய அரசு, அதுமாரி தான் பார்க்குறாங்க. இதுமாரி ரொம்ப பாதிப்பாக இருக்குது. இன்னும் சொன்னால் சென்னை எவ்வளோ மக்கள் அவதிப்பட்டாங்களோ அதோட 2 மடங்கு வந்து இதுமாரி தூத்துக்குடி, இதுமாரி மற்ற மாநிலம் எல்லாம் இருக்குது. கவனம் செலுத்தணும். இதுமாரி சும்மா அங்கே உட்காந்துங்கன்னு அப்படி பேசாமல் அவங்க இறங்கி ஃபீல்டில் இறங்கி வந்து பேசணும். அவங்க வேலை செய்யாமல் மற்றவங்களுக்கு சொல்கிறாங்க சரியாக வேலை செய்யலை அப்படின்னு. இப்போ சரியாக வேலை செய்யலை அது மட்டும் சொல்ல தெரியுதுல, அப்போ இவ்வளோ பாதிப்பு இருக்குது அவங்களுக்கு தெரியுது அப்படின்னா நம்ம தேவையான நிதியை வந்து கொடுத்து உதவணும். இந்த பிரச்சனை போது அவங்க நேரில் இறங்கணும், ஃபீல்டில் இறங்க.
அதாவது நிர்மலா
ஆமாம், அவங்க ஃபீல்டில் வந்து இறங்கி nirmala sitharaman தான், அவங்க தானே பொருளாதார கேப்டன் மினிஸ்டர், அவங்க தான் ஃபீல்டில் வந்து இறங்கி மக்களுக்கு என்ன பாதிப்பு ஆயிருக்குன்றது தெரியணும். இது நேஷ்னல் கிடையாதுன்றது அது பெரிய தப்பு. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு அநீதி செய்கிறாங்கன்னு அர்த்தம். இல்லை, கொடுத்தே ஆகணும் சார். ஏன்னா நம்ம வந்து இருக்கிற ஜிஎஸ்டி இதெல்லாம் நிறைய நிதி வந்து தமிழ்நாட்டிலேருந்து பல மடங்கு போகுது. அதில் சும்மா சொல்கிற மாரி என்ன ஒரு 10% தான் அவங்க திருப்பி கொடுக்குறாங்க.
ஏன்பா எல்லா இடம் தான் பாதிப்பட்டது. எல்லாருக்கும் தான் செய்யணும், எல்லாருக்கும் தான் கொடுக்கணும். பாவம் இல்லாதவங்களுக்கும் கொடுக்கணும், இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்கணும். ஆனால் இல்லை, இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும், இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்கணும். இந்த சென்னையில் என்ன வந்து எல்லாம் இதுவாகிறாங்க, எல்லாம் நல்லதாக இருக்கிறாங்க. பாவம் எந்தெந்த ஊர் தூத்துக்குடி எந்தெந்த இது வரைக்கும் தண்ணி வந்து எவ்வளோ பாதிப்பட்டுக்கிறாங்க. அவங்க அந்த ஊருக்கு தான் செய்கிறாங்க.
முதலமைச்சர்
அவர் modi சார் அவங்க நாட்டுக்கு அவங்க ஊருக்கு தான் செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் எதுவும் செய்யலையே இன்னும். செஞ்சால் நல்லாயிருக்கும். அவங்க செய்யலிங்களே.
ஜிஎஸ்டி போடுறாங்க. ஏன் நாங்கள் இங்கே நாங்கள் குடிக்கிற டீ கூட ஜிஎஸ்டின்றான், அதை மட்டும் வாங்கிக்கிறாங்கல்ல. கொடுத்தானே ஆகணும். பேரிடர் எவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு வந்து இவங்க ஓரம் வஞ்சனை செய்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யறது கிடையாது. ஓட்டு மட்டும் போட்டுடணும். ஏன் இப்போ செய்ய மாட்டாங்கனாக்கா, தமிழ்நாட்டில் அவங்க கால் ஊன முடியல, ஒரு சீட்டு கூட வர முடியல. தமிழ் ஓட்டு போட்டாக்கா ஓட்டு போட்டு அவங்கள சீட்டில் உட்கார வச்சா தருவாங்க. உட்கார முடியல இல்லை. அதுதான்.
தேசிய பேரிடர் தான் அறிவிக்கணும் கண்டிப்பாக.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா இது வந்து இந்திய மாநில, இது வந்து ஒரு இந்திய மாநிலத்தில் தானே இருக்குது தமிழ்நாடு. அப்போ வந்து இது அறிவிச்சு தான் ஆகணும். அதே போல் நமக்கு ஒரு ஒதுக்குற நிதியும் பார்த்தீங்கன்னாக்கா கம்மியாக தான் ஒதுக்குறாங்க. ஆனால் வட மாநிலத்துலாம் அதிகமாக ஒதுக்குறாங்க. அது என்ன, அது ஓர வஞ்சனை இல்லை? குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா என்ன தெரிஞ்ச வரைக்கும், நான் படித்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தாலும் ஒரு 10,000 கோடிக்கு மேலே கொடுக்கணும். அதாவது இந்த ஒரு நிலைமைக்கு இப்போது தென் மாநில 4 மாவட்டத்தில் நடந்தது, அந்த இதுவும் கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது.
நேஷ்னலாக தான் பண்ணணும். மேஜராக ப்ராப்ளம் இதாக இருக்குல்ல, டிசாஸ்டர் இருக்குல்ல. அந்த அம்மா சொல்கிற தப்பு. ஏன் இப்படி சொல்லுங்கன்னா பாருங்கள், இப்போ இங்கே பாருங்கள், 1000 வீடு இடி போட்டிருக்கு. இந்த அம்மாவை கட்டி கொடுக்க போகிறாங்க. சும்மா வேணும்ட்டு பழி வாங்குறாங்க. தமிழ்நாடு நம்ம தமிழ்நாடு பொம்பளை தான், திருச்சி பொம்பளை. அவங்க எல்லாம் நமக்கு தெரியும் யார் எப்படி இருந்தாங்க முன்னாடின்னு. சரி, இந்த தமிழ்நாட்டில் பிறந்து வாழ்ந்த பொம்பளை அவங்க போய் இந்த மாதிரி பேசலாமா? தமிழ்நாடு மக்களுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி இருக்குது. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க இங்கே. நேஷ்னல் டிசாஸ்டர் தான். அவங்க பணம் கொடுக்காம ஏமாத்துறதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க.
இல்லை, இது தேசிய பேரிடராக தான் அறிவிக்கணும். ஏன்னா வந்து ரொம்ப மக்கள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிறாங்க மழை வெள்ளத்தால். இப்போ சென்னை பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் வந்து 8 இடுப்பளவுக்கு தண்ணி இருந்தது. நாங்களே நடந்து போக சொல்ல இடுப்பளவு தண்ணி ஃபுல்லாக இருந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப பாதிப்பு எல்லாமே. அங்கேயும் ஒரு 4 மாவட்டம் ஆயிடுச்சு. தூத்துக்குடி, கன்னியாகுமரிலாம் ரொம்ப சேதமாயிடுச்சு. இன்னும் கூட ரெடி ஆகலை. இங்கேருந்து வந்து எல்லா மாநிலத்துலேயும் சென்ட்ரலுக்குன்னு தனியாக ஒரு ஜிஎஸ்டி வரி வாங்குறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வருமானம் தானே, மக்கள் கொடுக்குற வரி தானே அது. அதில் கொடுக்கலாம் இல்லைங்களா? ஒரு 2000 கோடி கேட்டிருக்கிறாரு. அது கொடுத்தாக்கா ரொம்ப உதவியாக இருக்கும் மக்களுக்கு. ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்கிறாங்க. மொத்தம் 8 மாவட்டம் கிட்ட பாதிப்பாக இருக்குது தமிழ்நாட்டில். இப்போ வெள்ள நிவாரணம் 6000 ரூபாய் கொடுத்தாரு, அது எல்லாருக்கும் வந்து சேர்ந்துடுச்சு. அதே மாதிரி அங்கேயும் அறிவிச்சுக்கிறாரு 6000 ரூபாய். அதெல்லாம் கொடுக்கணுன்னா பணம் வேணும் இல்லைங்களா? அப்போ அவங்க கொடுத்தா தானே இவர் கொடுப்பாரு.
எல்லாத்துக்குமே நம்ம மத்திய அரசை சார்ந்து தான் இருக்கிறோம். மத்திய அரசு பொதுவாகவே நமக்கு வந்து தமிழ்நாடுன்னு சரி, தென் மாநிலம் முழுவதுமே அவங்க வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. வட மாநிலத்துக்கு பண்ணுற அளவுக்கு தென் மாநிலத்துக்கு அவங்க எப்பவுமே பண்ணது கிடையாது. ஈவன் ட்ரெயின் விடுறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஃபெசிலிட்டி பண்ணுறதா இருந்தாலும் சரி, அப்படி தான் அவங்க பண்ணுறாங்க. மழை இப்போ மழையோட அளவு பார்த்தீங்கன்னா 100 வருடத்துக்கு இல்லாத மழை வந்து தூத்துக்குடியில் பெஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ 100 வருஷமாக பெய்யாத ஒரு மழை வந்து பெஞ்சிருக்கும் போது அது எதிர்பார்த்ததோட அதிகம்தான். அது அதிகமான மழை தான். ஏன் ட்ரெயினே வந்து நின்றுச்சுங்க. 2 நாள் ட்ரெயினில் போனவங்களே வந்து திக்குமுட்டி நின்றாடினாங்க. அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சேர்ந்தது தாங்களே, அவங்க அறிவிக்கலாம்.
நிறைய பாதிச்சிருக்காங்க. ஆனா அதுக்கான இது சோர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்களான்னு தெரியலையே. சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுல நான் modi யை தான் குறை சொல்வேன். அவர் பொதுவாகவே சரியில்லைன்னு தான் சொல்வேன் நான். ஏன்ற கேள்வி நிறைய இருக்கு. ஆனா அவர் சரியில்லை. முதல்ல அவர் நிறைய பிரச்சனையை அவரால் தான் நாங்கள் சந்திக்கிறோமே. இந்த அளவுக்கு எல்லாம் ஏறினது கொண்டது எல்லாமே அவர் தான் காரணம். கண்டிப்பாக கொடுக்கணும். ஆனால் 400 கோடி எல்லாம் கம்மி தானேப்பா, நிறைய கொடுக்கணும். அதான் சொல்றேன்.
அதே மாதிரி இது நேஷனல் டிசாஸ்டரா அறிவிக்க முடியாதுன்னு சொல்லிருக்காங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
தப்பு தான். ஏன் அறிவிக்க முடியாதுன்னு அவங்க சொல்றாங்க. அதுதான் நான் கேள்வி கேட்குறேன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.